Hi friends, this is Karthika from Sri Sai Munis T N P S C Academy. இப்போ டெய்லி நம்ம திருக்குறள், தினமொரு திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். நேற்று வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு திருக்குறள் பார்த்துட்டோம். அறத்துப்பாலில் எட்டாவது அதிகாரத்தில் வந்துட்டு அன்புடைமை அப்படின்றதுல ஃபஸ்ட்டு திருக்குறள் வந்து பார்த்தோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அதாவது நம்ம நம்ம யார் மேலே அன்பாக இருக்கோமோ அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு நம்மளால் சும்மா இருக்க முடியாது. நம்மளோட வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா கண்ணீராக வெளி வந்துடும். அதுக்கு வந்துட்டு தாழ்பால் போட்டு நம்ம வந்துட்டு மறைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம அதே மாதிரி செகண்ட் திருக்குறள், அன்புடைமையில் செகண்ட் திருக்குறள் பார்ப்போம். ஓகேவா? என்ன அப்படின்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அது பொருள் என்ன அப்படின்னு பாருங்க. அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் எல்லா பொருட்களையும் பிறருக்கு உரிமையாக கொண்டு வாழ்வர். இப்போ என்ன அப்படின்னா, அன்பு இல்லாதவங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்ஸுமே என்ன சொல்லுவாங்க, எல்லாமே எனக்கு தான், தனக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாருக்கும் சொந்தம் இல்லை அப்படின்ட்டு யாருக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. எல்லா திங்ஸும் எல்லா எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. யார் அப்படின்னா அன்பு இல்லாதவங்க. இதே அன்பாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஈவன் சின்ன ஒரு திங்கா திங்ஸாக இருந்தால் கூட அதை வந்துட்டு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் திருவள்ளுவர் வந்து சொல்கிறாங்க. அன்பு இல்லாதவர் வந்துட்டு எல்லா பொருட்களையும் தனக்கு மட்டும்தான் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே அன்பாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஒரு குட்டி பொருளாக இருந்தாலும் மற்ற மற்றவங்களுக்கு கொடுத்து அதை சந்தோஷப்படுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளோட இரண்டாவது திருக்குறள். இதே மாதிரி டெய்லி உங்களுக்கு வந்துட்டு திருக்குறள் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி மொதல் நாள் என்ன திருக்குறள் பண் படித்தோம் அப்படின்றதையும் லைட்டாக ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்குவோம். அகெயின் சொல்கிறது இதுதான், நீங்கள் வந்து ஒரு நோட் போட்டு நீட்டாக எழுதிட்டு வாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் டுவெண்ட்டி ஃபைவ் அதிகாரம் முடிஞ்ச உடனே வந்துட்டு இதில் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, இடையில வந்துட்டு என்ன மாதிரி அந்த அடி வந்துட்டு மாற்றி மாற்றி கொடுக்குறது, சரியா? அடுத்து வந்துட்டு இந்த வேர்ட்ஸை வந்துட்டு மாற்றி கொடுத்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணி காட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அதை வந்து எப்படியெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைமில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அது கருத்து எந்த அதிகாரத்தில் வருது, அதற்கான திருக்குறள் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே. அடுத்து அதே மாதிரி இப்போ அடுத்து நம்ம நம்ம வீடியோவில் வீடியோவில் வந்துட்டு ஜென்ரல் தமிழ் ப பார்த்துட்டோம். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கான வீடியோஸ் அந்த சிலபஸ் என்னென்னு கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அடுத்த வீ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா பாலிட்டி. ஓகேவா? இந்தியன் பாலிட்டியில் எந்தெந்த லெசன்ஸ் வந்துட்டு போர்ஷன் எங்கே இருக்குது, அது யூனிட்டில் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ இருக்குது. ஓகேவா? அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகேப்பா, the thank you. This is Karthika from Sri Sai Munis T N P S C Academy. Thank you.